Fuochi però. Direzione, ma una direzione dei fuochi.
ஸ்ரீரங்கத்து தேவதைகள்.
வணக்கம். ஸ்ரீரங்கத்து தேவதைகள் என்னும் இந்த தொடரின் கதைகள் புத்தகமாக வெளிவந்தபோது நான் எழுதிய முன்னுரையை உங்களுக்கு படித்து காட்டுவது பொருத்தமாக இருக்கும் என்று நம்புகிறேன். நான் பிறந்த ஊர் சென்னை. ஆனால் வளர்ந்து படித்து ஆளானது எல்லாம் ஸ்ரீரங்கத்தில் தான். நேட்டிவ் பிளேஸ் என்று ஏதாவது மனுவில் கேட்டால் ஸ்ரீரங்கம் என்றுதான் எழுதுகிறேன். இன்றைய தேதிக்கு எனக்கும் ஸ்ரீரங்கத்திற்கும் தொடர்பு எதுவுமே எதுவுமே இல்லாவிட்டாலும் அதனுடன் ஒரு பிணைப்பு இருக்கிறது. இந்த புத்தகத்தின் கதைகளின் சம்பவங்கள் அனைத்தும் என் சிறுவயதில் நிகழ்ந்தவை. எந்த கதாசிரியனும் நிஜத்தை அப்படியே எழுதமாட்டான். கோர்ட் உபதிரவங்களை நீக்கிவிட்டாலும் அப்பட்டமான நிஜம் சுவாரஸ்யமாக இருப்பதில்லை. ஜோடனைகள் தேவையாகத்தான் இருக்கின்றன. எனவே இந்த கதைகளில் கற்பனை சம்பவங்கள் கலந்துதான் இருக்கின்றன. கலவையின் விகிதாச்சாரம் என் தொழில் ரகசியம். அது முக்கியம் என்று எனக்கு தோன்றவில்லை. முக்கியமாக நான் கருதுவது சம்பவங்களை நோக்கி விவரிப்பவனின் அறியாமைதான். இந்த கதைகளின் நாயகன் நான் அல்ல. அந்த காலகட்டத்தில் வாழ்ந்த ஒரு சிறுவன். அவனுக்கு அப்போது பல விஷயங்களின் ஏன் புரியவில்லை. அந்த புரியாத ஆச்சரியத்தை முப்பது வருஷம் கடந்து எழுதும்போது அந்த வியப்பை பாதுகாக்க முயற்சித்திருக்கிறேன்.
வணக்கம். Sujatha வின் படைப்புகளை ஆராதித்து அலசும் நம்முடைய யூடியூப் குழுவிற்கு இன்று முதல் பிறந்த நாள். தத்தி தத்தி நடக்கும் இந்த குழந்தை பல விதங்களில் உங்களை மகிழ்விக்க உதவுங்கள் என்றும் எங்களுடைய நன்றிகள் உங்களுக்கு. இன்றைய தினத்தில் Sujatha வே பேசும் ஒரு வீடியோவை உங்களுடன் பகிர்வதே அவருக்கு, அவருடைய எழுத்துக்கு நாம் செய்யும் மரியாதை என்றே அதை செய்தோம்.
ஸ்ரீரங்கத்து தேவதைகள் ஒரு உன்னதமான கதை தொகுப்பு. சுஜாதாவின் மாஸ்டர் பீஸ் என்று கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு உயிர்ப்புள்ள நேர்த்தியான பாத்திரங்கள், நீரோட்டமான கதை, ஊடாடும் நகைச்சுவை, கண்கலங்கச் செய்யும் சோகம் என்று அற்புத கலவை இந்த தொகுப்பு. Sujatha ஸ்ரீரங்கத்து பின்னணியில் எதை எழுதினாலும் அது அற்புதமாக இருக்கும் என்று சொல்ல தேவையில்லை. ஆனால் ஸ்ரீரங்கத்து தேவதைகள் டிவி சீரியலாக வந்தபோது நான் அதை பார்ப்பதை தவிர்த்தேன். இந்த தொடரை மட்டும் பார்த்துவிட்டு ஸ்ரீரங்கத்து தேவதைகளை ஆகா ஓகோ என்று புகழ்கிறவர்களை பசித்த புலி தின்னட்டும். அதற்கான காரணங்கள் பின்வருவன. இது தொண்ணூறுகளில் வந்ததாக ஞாபகம். அப்போது Sujatha மிகவும் பிஸியாக இருந்ததாலோ என்னவோ அவருடைய உன்னதமான இந்த தொகுப்புக்கு அவரை வசனம் எழுத கூப்பிடாமல் எழுத்தாளர் ரமணியன் அவர்களை கூப்பிட்டு வசனம் எழுதச் சொன்னதோடு நில்லாமல் திரைக்கதையையும் எழுத வைத்து நம் போன்ற தீவிர Sujatha வாசகர்களின் வெறுப்புக்கு ஆளாகியிருக்கிறார்கள். டைட்டில் பாடலை எழுதியவர் கண்மணி சுப்பு என்று தெரிகிறது. இந்த அற்புதமான கதை தொகுப்புக்கு நினைவில் நிற்கும் வண்ணம் பாடல் எழுதாமல் என்னவோ ஏதோ என்று எழுதியிருக்கிறார். பாடியவர் சுத்தம், பாட வேண்டுமே என்று பாடியிருக்கிறார். இது போன்ற ஒரு அருமையான தொகுப்புக்கு துள்ளலான இசை அமைக்காமல் ஏனோதானோ என்று இசையமைத்த இசையமைப்பாளரை பற்றி எதுவும் சொல்வதற்கில்லை. இப்படி எப்படி பார் எப்படி பார்த்தாலுமே ரசிக்க முடியாமல் இருக்கும் இந்த தொடரை எப்படி பார்த்து ரசிக்க ரசித்து பாராட்ட முடியும்? இந்த அற்புதமான கதைகளை அச்சில் படியுங்கள். இந்த உபயோகம் இல்லாத சீரியலை புறக்கணியுங்கள். படிக்க நேரமில்லை என்பவர்களுக்குத்தான் நஷ்டம். மேற்கொண்டு எதுவும் சொல்வதற்கில்லை. நன்றி, வணக்கம்.